ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மீண்டும் வந்தாச்சு நம்மளுடைய ஃபேவரட் எதிர்நீச்சல். நான் லாஸ்ட் அப்டேட் போடும்போது ப்ரோமோ ரிலீஸ் ஆகிடுச்சு போல, நான் அதுக்கப்புறம் தான் போயிட்டு செக் பண்ணி பார்த்தேன். அதே நம்பிக்கையோடையும் அதே வேகத்தோடவும் திரும்பி வந்திருக்காங்க. நம்ம ஜனனியா புது ஹீரோயின் நம்ம பார்வதி வராங்க அப்படின்ற விஷயம் ஆல்ரெடி ஷேர் ஆகியிருந்தாலும் ப்ரோமோல பார்க்கும்போது இன்னுமே கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. எஸ், பார்வதி தொடங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாய்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க போல ஜனனியோடைய வாய்ஸை. ஸோ நம்மளுடைய ஃபேவரட் சீரியல் நம்ம எதிர்பாராத திருப்பமா சீசன் டூ அப்படின்லாம் அவங்க சொல்லலை, எதிர்நீச்சல் தொடர்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நாள் அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ ரெஸ்யூம் பண்ற மாதிரி தான் அவங்க வந்து ஆரம்பிக்க போறாங்க. ஸோ எதிர்நீச்சல் சீசன் டூலாம் கிடையாது, இதுவும் எதிர்நீச்சல் தான். நடுவில் சில மாதங்கள் மட்டும் ஒரு குட்டி இடைவெளிக்கு அப்புறம் வராங்க புதிய ஜனனியோடவும். அதே மாதிரி எல்லாருக்கும் இருக்க கேள்வி, இப்போ ஏஜிஎஸ்ஆ யார் வர போறாங்க? நம்ம மாரிமுத்து சார் தவறுனதுக்கு பிறகு ஏஜிஎஸ்ஆ வந்து வேல ராமமூர்த்தி சார் வந்திருந்தாங்க. ஸோ அவரே கண்டினியூ பண்ணுவாரா இல்லை ஏஜிஎஸ் சாப்டரை வேற மாதிரி காட்ட போறாங்களா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் ஓடிட்டு இருக்கு. இப்போதைக்கு ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ ப்ரோமோவே வந்து ரொம்ப மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க மாதிரி தான் அந்த ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அடுத்த ப்ரோமோ என்ன மாதிரி வரப்போகுது? எதிர்நீச்சல்ல இருக்க அந்த பிரதர்ஸ் எல்லாரும் சேர்ந்து சுதந்திரா மாதிரி காமிக்கிறாங்களா? இன்னும் நிறைய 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 கொஸ்டின்ஸ் இருக்கு. So back to back promos release பண்றாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ப்ரோமோ பாத்தீங்களா? பிடிச்சிருக்கா? கண்டிப்பா நைன் தேர்ட்டி ஸ்லாட்ல வரும் தான் எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எந்த ஸ்லாட்ல லான்ச் ஆனா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.